Deepavali பண்டிகையை முன்னிட்டு தூத்துக்குடியில் பாரம்பரியமான முறையில் நாட்டுப் பலகாரங்கள் தயாரிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. தூத்துக்குடியில் உள்ள மேலூர் பங்களா தெரு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கைசுற்று முறுக்கு, அதிரசம் உள்ளிட்ட இனிப்பு கார வகைகள் தயாரிப்பது குடிசை தொழிலாகவே உள்ளது. முந்திரி கொத்து, முந்திரி ஹல்வா, லட்டு, பூந்தி, கருப்பட்டி ஜாங்கிரி, பால்கோவா உள்ளிட்டவை தயாரிப்பும் களை கட்டி உள்ளன. கருப்பட்டி பாகில் நனைத்த ஜாங்கிரி சர்க்கரை பாதித்தவர்களையும் ஈர்க்கும் வகையில் உள்ளது.
மூணு தலைமுறையாக எங்களது நிறுவனம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த தீபாவளிக்கு ஸ்பெஷலாக காஜி ஸ்வீட், நெய் ஸ்வீட், முந்திரி ஸ்வீட், அல்வா, முந்திரி அல்வா சிறந்த முறையில் தயாரித்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். நம்ம கடையோட ஸ்பெஷல் வந்து முந்திரி அல்வா, கருப்பட்டி ஜிலேபி, கருப்பட்டி மிட்டாய், அப்புறம் நெய் அல்வா. இதை தரமான முறையில் செய்து கொடுக்கிறோம்.
முதல்ல கை முறுக்கு தான் நாங்கள் பண்ணினோம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஸ்வீட்ஸு, ஸ்நாக்ஸ் எல்லாத்தையுமே பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எல்லாருமே எங்கள் ஸ்நாக்ஸ் நல்லா இருக்குது, தீப இதுக்கு சீமந்தம், கல்யாணம் அந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு எங்களை தேடி வராங்க. நாங்கள் நல்ல முறையில் அவங்களுக்கு திருப்திகரமாக நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். வீட்டில் செய்ய முடியாதவங்க, வேலைக்கு போகிறவங்களாம் வந்து எங்கள்கிட்ட விரும்பி வந்து வாங்குறாங்க. அவங்களோட விருப்பம் எப்படியோ நாங்கள் வந்து நல்ல முறையில் அவங்களுக்கு செஞ்சு கொடுக்குறோம். இந்த தீபாவளிக்கு நாங்கள் எப்போதும் போடுற ஸ்வீட்டு, ஜாங்கிரி, பேரிச்சம்பழம் மைசூர் பாக்குங்கிறது இங்கே ஒரு ஃபேமஸ். அதிரசம், கை முறுக்கு, தேங்குழல் எல்லாமே போடுறோம்.
அரிசி மாவு, ஓமம், எள், பெருங்காயம் மற்றும் நெய் உள்ளிட்ட பொருள்கள் மூலம் பாரம்பரிய முறையில் சத்தான வகையில் கைகளால் தயாரிக்கப்படும் முறுக்கு வாடிக்கையாளர்களை ஈர்த்துள்ளது. அடுத்து வரும் மழை காலத்துக்கு ஏற்ற உணவு என்பதால் முறுக்கு, அதிரசம், பக்கோடாவும் சுவைபட தயாரிக்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் ஆர்டர்கள் அதிகமாக வந்துள்ளதாக விற்பனையாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
தீபாவளிக்காண்டி அதிரசம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து மாவை இடித்து, ஈர அரிசியை இடித்து, அதை வெல்லம் கலந்து பாகு முன்னாடியே முந்தின நாளே சேர்த்து வச்சு, அதுக்கு பிறகு இதை இன்னைக்கு உருண்டையாக உருட்டி போட்டு அதிரசமாக ஆக்கணும். தட்டை, சீடை, ஜாங்கிரி, லட்டு எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணுவோம். வியாபாரம் நல்லா அமோகமாக இருக்கும்.
தீபாவளிக்குள்ள பலகாரம் பூரா நாங்கள் ரெடி பண்ணுறோம். வேலைக்கு போகிற மக்களுக்கெல்லாம் நாங்கள் உதவி பண்ண மாதிரி பண்ணுறோம். தட்டை, சீடை, பால்கோவா, அச்சு முறுக்கு, கை சுத்து முறுக்கு, அதிரசம், மிக்சர் எல்லாம், கார ஐட்டம், ஸ்வீட் எல்லாமே இங்கே கிடைக்கும். அவங்க வேலைக்கு போய்ட்டு தீபாவளிக்கு கொண்டாடுற பலகாரம் எல்லாமே கிடைக்கும். ஒரு வாரத்துக்கு முன்னால் ரெடி பண்ணுவோம். எங்களுக்கும் தொழில் ஓடும், எங்களுக்கும் வருமானம் கிடைக்கும்.
ஆரோக்கியமான கலப்படமில்லாத கருப்பட்டி மற்றும் தூய்மையான எண்ணெயில் தயாரித்த தூத்துக்குடி பலகாரத்துக்கு பெரும் மவுசு ஏற்பட்டிருப்பது கடை உரிமையாளர்களையும் தொழிலாளர்களையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.